உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan News நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். அதே மூலமாக நமக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்தாலோ இல்லை ஏதாவது பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா நவகிரக ஸ்தலங்களுக்கு போகிறது அப்படிங்கிறது வழக்கம். அப்படின்னு நவகிரக ஸ்தலங்கள் பற்றின பெருமைகள் வந்து நம்ம சேனல்ல ஒவ்வொரு நவகிரகங்களாக பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சூரியனார் கோவில் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திங்களூர் கைலாசநாதர் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து சிவனை நோக்கி வந்து கடுமையான தவம் புரிந்து சாப விமோச்சனம் பெற்றனாலே சந்திரனுக்கு ஒரு பரிகார ஸ்தலமாவே வந்து கருதப்படுது. யார் யாரெல்லாம் ஜாதகத்துல வந்து சந்திரன் மூலமா வந்து பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தலத்துக்கு போனோம்னா அவங்களுக்கான ஒரு தோஷமெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. திங்களூர் கைலாசநாதர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு வந்து அன்னப்பிரசானத்துக்கு ஒரு மிக சிறப்பான கோவில் அப்படின்னு கூட சொல்றாங்க. அன்னப்பிரசானம் அப்படின்னா குழந்தை பிறந்த ஆறு மாசத்துக்கு அப்புறம் முதல் உணவு கொடுப்போம். அந்த முதல் உணவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தலத்துல வந்து கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கான எல்லா விஷயங்களும் உடல் ஆரோக்கியம்லேருந்து நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட நாளில் வந்து ரொம்பவே விசேஷமா இருக்குமாம். வெள்ளி கிண்ணத்துல வந்து பார்த்தீங்கன்னா பால், நெய், சோறு கலந்து வந்து அந்த குழந்தைக்கு கொடுத்தா குழந்தையுடைய உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றளவுமே எல்லாத்தாலையுமே நம்பப்படுது. நம்மளுடைய வாழ்க்கையில பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல் இல்லாம இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணும்போது நமக்கு தடைகள் இல்லாம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு சந்திர பகவான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாதகத்துல சந்திரன் வந்து எங்க இருக்காரோ அதை வச்சுதான் நம்ம கேரக்டரே வந்து டிசைட் பண்ணுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஆள் வந்து மந்தமா இருக்காரு, இல்லை இன்னொரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காங்க அப்படின்னா சந்திர கிரகம் வந்து எங்க இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவங்க முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க, ஆனா அதற்கான ஒரு தடைகள் இருந்துட்டே இருக்கும். இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு வாழ்க்கையில முன்னேற்றமே இருந்திருக்காது. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவானை வழிபட்டாங்க அப்படின்னா இந்த தடைகள், அதுக்கப்புறம் வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் இந்த சந்திர பகவான் மூலமா. அது மட்டும் இல்லாம சந்திரனால யார் யாருக்கெல்லாம் பாதிப்புகள் இருக்கோ குறிப்பிட்டு இந்த கோவில் வந்தோம் அப்படின்னா ஆஹ் வந்ததுக்கு அப்புறத்துல இருந்தே அவங்களுக்கு ஒரு மாற்றம் திகழுது அப்படின்னு சொல்லிட்டு அங்க கோவில் இருக்கிறவங்க பரிகாரம் பண்ணவங்க எல்லாருமே வந்து சொல்லி நம்மளே கேள்விப்பட்டிருப்போம். சந்திரதோஷம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டிலேயுமே சில பரிகாரங்கள் எல்லாமே பண்ணலாம். என்னன்னா இப்ப வந்து ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து சந்திர பகவானை நோக்கி நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அரிசியை வந்து நம்ம வந்து பறவைக்கோ இல்லை மாடுக்கோ அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த சந்திர தோஷம் நீங்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. அது பச்சரிசியா இருந்தா இன்னும் கூட பெட்டர், உங்களுக்கு வந்து சீக்கிரமாவே ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு பத்தி நம்ம பார்க்கலாம். அதாவது தட்சன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய இருபத்தேழு மகள்களையுமே வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுக்கு வந்து மணம் முடிச்சு வைக்கிறாரு. அப்படி கல்யாணம் பண்ணும் போதே அவர் வந்து ஒரு கண்டிஷனோட தான் கல்யாணம் பண்றாங்க. என்னுடைய இருபத்தேழு மகளையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியா தான் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரனும் வந்து பாத்தீங்கன்னா அதற்கு ஒப்புக்கொண்டு தட்சனுடைய இருபத்தேழு மகள்களையுமே வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா சந்திரன் என்னதான் வாக்கு கொடுத்தாலும் அந்த இருபத்தேழு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ரோஹிணி அதுக்கப்புறம் கார்த்திகை இவங்க ரெண்டு பேர்கிட்ட மட்டுமே அதீத பிரியமா இருந்திருக்காரு. மற்றவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா கிட்ட போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த மாதிரி சந்திரன் வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்ட மட்டும்தான் வந்து ரொம்ப பிரியமா இருக்கிறாரு, எங்களெல்லாம் வந்து சமமா நடத்துறது கிடையாது அப்படின்னு சொன்னோடனே தட்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஆஹ் தன்னுடைய மகள்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வருந்துறதை பார்த்த உடனே ஆஹ் சந்திரனுக்கு வந்து சாபம் தராரு. அதாவது ஒவ்வொரு நாளும் அவருடைய சந்திரனுடைய ஒவ்வொரு சக்தியுமே வந்து இனிமேல் குறைஞ்சிட்டு வரும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி சந்திரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாள்லயும் தன்னுடைய ஒவ்வொரு சக்தி இழக்கிறத வந்து உணர்றாரு. உணர்ந்ததுக்கு அப்புறம் போய் தட்சன் கிட்ட வந்து முறையிடுறாரு. உம் இந்த சாபத்துல இருந்து என்னை எப்படியாவது நீக்கிடுங்க, நான் இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இருபத்தி ஏழு மகள்களையும் வந்து சமமாவே ட்ரீட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து தட்சன் சொல்றாங்க, நீங்க வந்து ஆஹ் சிவபெருமானை நோக்கி தவம் புரிங்க, உங்களுக்கான சாப விமோசனம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த கைலாசநாதர் கோவில் கிட்ட வந்துதான் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து சிவனை நோக்கி ஒரு கடுமையான தவம் புரியிறாரு. அப்படி தவம் புரியும் போது சிவபெருமான் வந்து சந்திரனுக்கு வந்து காட்சி தராரு. காட்சி தரும்போது சந்திரன் வந்து இந்த மாதிரி எனக்கு ஆஹ் என்னுடைய எல்லா சக்தியுமே எனக்கு வேணும், என்னுடைய பவர் எல்லாமே குறைஞ்சிட்டு வந்து குறைஞ்சிருச்சு அப்படிங்கும்போது ஆஹ் சிவபெருமான் சொல்றாரு, தட்சனுடைய முழு சாபத்திலேருந்து என்னால ஒண்ணு விடுவிக்க முடியாது, என்னால ஓரளவுக்கு தான் பண்ண முடியும் அப்படிங்கறதுனால பதினஞ்சு நாட்கள் நீங்க வந்து தேய்பிரையிலையும் பதினஞ்சு நாட்கள்ல வளர்பிறையிலையுமே இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சக்தியை இழக்கிறப்போ இந்த பாதி தேய்பிரையில பாதியா இருப்பாரு. அந்த பாதி தான் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து தன்னுடைய தலையில வந்து சூடிப்பாரு. சோ இதுவே இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சிறப்பாகவும் பார்க்கப்படுது. இந்த கோவில்ல சிவபெருமான் வந்து தலையில வந்து சந்திரன் சூடிய ஒரு கோலத்துலதான் வந்து காட்சியே தருவாரு. அஹ் சிவபெருமானுடைய விமோச்சனம் மூலமா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சந்திரன் வந்து பதினஞ்சு நாட்கள் தேய்வதும் பதினஞ்சு நாட்கள் வளர்வதுமே வந்து வழக்கமா கொண்டு வருது. இதுதான் வந்து இன்றளவுமே வந்து ஒரு புராண கதையா பார்க்கப்படுது. அதனாலவே இந்த கோவிலுக்கு வந்து திங்களூர் அப்படிங்கிற ஒரு பெயருமே வச்சிருக்காங்க. இந்த கோவில்ல மூன்று நிலை ராஜகோபுரங்கள் இருக்குது.
ஒற்றை பிரகாரத்தை கொண்ட இந்த கோவிலுடைய மூலவர் கைலாசநாதர் வந்து பாத்தீங்கன்னா திருநாமத்தோட தன்னுடைய தலையில சந்திர பிறை சூடி காட்சியும் நமக்கு தராரு. அது மட்டும் இல்லாம இங்க நவகிரகங்கள் எல்லாமே இருந்தாலும் சந்திரனுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தனி சன்னதி இருக்கு. ஸோ யார் யாருக்கெல்லாம் அந்த தோஷம் இருக்கோ கண்டிப்பா வந்து அந்த சன்னதிக்கு வந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கான ஒரு மோட்சம், நமக்கான நல்லது நடக்கும் அப்படிங்கிறது பல பேர்த்தால நம்பப்பட்டுட்டு வருது. இந்த தலத்துல சந்திரனால உருவாக்கப்பட்ட சந்திர புஷ்கரணி அப்படிங்கிற ஒரு குளமுமே இருக்கு. நிறைய பேர் பரிகாரமா இந்த குளத்துல போய் குளிக்கிறதுமே வழக்கமா இருக்கு. இந்த கோவிலுடைய பிரதான நுழைவாயில் வந்து பாத்தீங்கன்னா தெற்கு நோக்கி இருந்தாலும் மூலவர் வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி தான் நமக்கு காட்சி தராங்க. இந்த கோவில்ல சிவன், சந்திரன் மட்டும் இல்லாம அம்பாள், சுப்பிரமணியர், கஜலட்சுமி, அப்புறம் பைரவர் இவங்களுடைய சன்னதிகளுமே இருக்கு. இந்த கோவில் ரொம்பவே பழமையான கோவில். ஸோ இந்த கோவிலுக்குள்ள போனாவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தானாவே அந்த பாசிட்டிவ் வைப் வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். பொதுவாகவே பழமையான கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வைப் வந்து கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த கோவிலுக்கு போனாலும் நமக்கான மன நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறது பல பேர்த்தால இன்றளவும் சொல்லப்பட்டுட்டு வருது. இந்த கோவில் சோழர்களால கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னாலுமே நிறைய இடங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா நாயக்கர் காலத்துல பதினாறாம் நூற்றாண்டுல வந்து அந்த கோவில் வந்து கட்டப்பட்டதா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த கோவில்ல இன்னொரு பெரிய ஒரு சிறப்புமே இருக்கு. என்ன அப்படின்னா பங்குனி உத்திர தினத்தன்னைக்கு வந்து காலையில ஆறு மணிக்கெல்லாம் சூரிய ஒளி வந்து ஆஹ் மூலவருடைய திருமேனிக்கு படுறதுனால அப்போ வந்து சூரிய பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில ஆறரை மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுடைய ஒளி வந்து மூலவருடைய திருமேனிக்கு வர்றதுனால சந்திர பூஜையுமே நடக்கும். இது அங்க வந்து ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுறது. ஏன்னா ஒவ்வொரு பங்குனி உத்திரத்தன்னைக்கும் இந்த மாதிரியான ஒரு காட்சி ப இருக்கிறதும் அதை மக்கள் எல்லாமே இன்றளவுக்குமே வந்து பாத்தீங்கன்னா வியந்து சொல்ற ஒரு விஷயமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம குறிப்பிட்டு புரட்டாசி மாச பௌர்ணமி அப்போ வந்து சந்திர ஒளி வந்து மூலவருடைய திருமேனிக்கு வரும். ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பா சொல்லப்படுது. ஸோ அந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திர பூஜை நடக்கும். அந்த சந்திர பூஜையை பாக்குறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷம் அப்படின்னு கூட சொல்றாங்க. நமக்கான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்ட்டு இன்றளவும் கருதப்பட்டுட்டு வருது. மகா சிவராத்திரி, மார்கழி, திருவாதிரை, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை இந்த மாதிரி நாட்கள்லாம் அந்த கோவில்ல பயங்கர விசேஷமா இருக்கும். இதை தவிர வந்து பாத்தீங்கன்னா பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல ரொம்ப கூட்டமா இருக்கும். நிறைய விசேஷ பூஜைகள் எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஆஹ் பொதுவாகவே இந்த கோயிலுக்கு அதிகம் யார் வருவாங்க அப்படின்னா திருமண தடை, குழந்தை பாக்கியம், அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய குழந்தை வந்து படிக்கல, சரியா படிக்கல, நல்லா படிக்கணும் அப்படின்னா இந்த கோவில்ல வந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு இன்ன வரைக்குமே சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த படிப்புக்கான முக்கியத்துவமும் இந்த கோவில்ல வந்து கொடுக்கப்படுது. ஸோ யார் யாரெல்லாம் இங்க வந்து பூஜை பண்ணிட்டு போறாங்களோ அவங்களுக்கு என்ன, அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு அப்படின்னா அம்பாளுக்கு வந்து வஸ்திரம் கொடுக்கறதும், அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கான ஏதாவது ஒரு நற்பணிகள் வந்து கொடையாக கொடுக்கறதும் அப்படிங்கிறது இந்த கோவில் நேர்த்தி கடனாக வந்து இன்றளவுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. திங்களூர் திருத்தலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாற்றிலிருந்து கும்பகோணம் போகிற வழியில இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும், அதுக்கப்புறம் மாலை நான்கு மணிலேருந்து எட்டு மணி வரைக்குமே நடை திறந்திருக்கும். ஸோ இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க. வெறும் பரிகார ஸ்தலம் மட்டும் கிடையாது. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுக்குற விஷயமா இருக்கட்டும், இல்லை நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், குழந்தை பாக்கியம், அதுக்கப்புறம் திருமண தடை, இந்த விஷயத்துக்கு எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அது மட்டும் பொதுவாகவே நமக்கு ஒரு விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா இங்கே இருக்கிற கடவுளை வழிபட்டாவே நமக்கான விஷயங்கள் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் போகும் அப்படிங்கிறது பல பேர்த்தால சொல்லப்படுது. ஸோ நீங்களும் இந்த கோவில் போனீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.